இனிய சொந்தங்களுக்கு வணக்கம். கலர் கலராக இருக்குது, என்னென்னு பார்க்குறீங்களா? ஐயோ, இங்கே இதுதாங்க அந்தமான் மிட்டா பான். அந்தமான் மிட்டா பான் கலர் கலராக கண்ணை கட்டுதுங்க. அந்த இடத்துல போய் நின்னது தான் தெரியும். அது பேர் கேட்குறேன், அதுக்கு ஒரு பேர், இதுக்கு ஒரு பேர், அதுக்கு ஒரு பேர், என்னென்ன பேரோ தெரியலை. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பேர். ஒரு மிட்டா பானில் இவ்வளோ ஐட்டம். அடேங்கப்பா, ஒரு பான் ஐம்பது ரூபா. பாருங்கள் என்னென்ன இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம் வரல. அந்த காலியாக இருக்குது பாருங்கள். அஞ்சு ஐட்டம் கா இதாக இருக்குது, அஞ்சு ஆறு ஐட்டம். அதுலேயும் இன்னும் எடுத்து வைக்கிது. இப்போ தான் கடை ஓப்பனிங் பண்ணியிருக்கு, கடை ஓப்பன் பண்ணியிருக்கு. இது அந்தமான் மிட்டா பானு ஃபேமஸுங்க. பாருங்கள் என்னென்ன ஐட்டம், ஒவ்வொரு ஐட்டம் பாருங்கள். உங்களுக்கே அவ்வளோ அருமையாக அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள் என்னென்ன ஐட்டம் பாருங்கள். அங்கே பாருங்கள். டே டே டா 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 டேங்க அப்பா, அங்கே பாருங்கள். கேரட் மாதிரி இருக்குது, பீட்ரூட் மாதிரி இருக்குது, சேமியா மாதிரி இருக்குது, சீரகம் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் பாருங்கள் அது எது எதில் செஞ்சுருக்காங்கன்னு ஒன்றுமே புரிய முடியலை. பாருங்கள், எல்லாமே சத்துள்ள பொருளுங்குது சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த போட்டலில் லிக்விட் இருக்குது, அந்த லிக்விடும் போடுறாங்க. நான் ஒரு பான் கொடுங்கன்ட்டு ஐம்பது ரூபா கொடுத்து போட சொன்னேன். பாருங்கள் எதை எதை எந்தெந்த ஐட்டம் போடுது பாருங்கள். அவ்வளோ பாருங்கள். நானும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், என்ன அருமை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னவோ ஒரு க்ரீம் க்ரீம் மாதிரி அது ஒன்று தடவுறாங்க. பேர் என்னன்னு கேட்டால் அதுக்கே அந்த அளவுக்கு தெரியலை. பாருங்கள் எந்த எத்தனை ஐட்டம். டா. இது வந்து அந்தமானில் வந்து எல்லா இடத்துலையுமே மிட்டாப்பான் உங்களுக்கு கிடைக்கும். அந்தமான் வந்தீங்கன்னா சாப்பிடலாம் அந்த மிட்டாப்பான். பாருங்கள் என்னென்னமோ ஐட்டம் போடுறாங்க. அவங்க போடுறது பார்த்தாக்கா எப்படியும் வந்து நம்ம மிட்டாப்பான் வந்து மூணு நாலு வாட்டி நாலு அஞ்சு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்போவும் நிறையா இருக்குது. பாருங்கள் அது என்னென்னமோ வைக்கிறாங்க. எல்லாமே அவங்க செய்கிறது இல்லை, எல்லாம் கடையிலேருந்து வாங்க கம்பெனிலேருந்தே வருது. பாருங்கள் எத்தனை ஐட்டம். இது நம்ம வீடியோ பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா அது சாப்பிட தான் சொல்லுது அந்த கலர்ஃபுல் பார்த்து. பாருங்கள் மூடி வச்சுருக்காங்க.
என்ன ஏதுன்னு தெரியலை அந்த அளவுக்கு. ஆனால் இங்கே எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அந்தமானில் மிட்டா பான் ஃபேமஸ்ஸு, சூப்பராக இருக்கும். அது சேமியான்னு நினைக்கிறேன். அது சேமியாவில் ஏதோ கலர் போட்டு வச்சுருக்காங்க. பல ஐட்டங்கள் இருக்குங்க. எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் கூட தான் இருக்கும், இருபது ஐட்டம் இருக்கும். செம சூப்பராக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருங்க, நீங்கள் பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறாங்க. இருந்தும் அந்த ஒரு வெத்தலை ஃபுல்லாக உங்களுக்கு மடிக்க முடியலை வெத்தலை. அதால் பெரிய வெத்தலைங்க அது, நல்லா பெரிய வெத்தலையில் வைக்கிறாங்க. இங்கே வந்து அதிகம் விரும்பி சாப்பிட்றது இங்கே லேடிஸுங்க, பெண்கள் வந்து மிட்டா பான்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் மே வந்தாங்கன்னாக்கா ஒவ்வொரு பான் மடித்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எப்படியும் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம். இதை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுன்னா அது கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், என்னமோ லிக்விடு, அது என்னன்னு தெரில, லிக்விடு ஊற்றுறாங்க. எதுக்குன்னு எடுத்தேன், ஸ்ப்ரே மாதிரி அடிக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஸ்ப்ரே தான் அது. இது ஒரு என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு செண்டு பாருங்கள், நாலு சைடும் வெத்தலையில் நல்லா வாசத்துக்கான். அவ்வளவுதான். இன்னும் போடணும்னா வெத்தலை பெரிய வெத்தலையாக வேணும், இதை விட பெருசாக. பாருங்கள் எப்படியும் நான் உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக காலையிலேருந்து விடி நைட்டு வரைக்கும் சாப்பிடலாம். அவ்வளோ பெரிய பானு பாருங்கள். அதுக்கு பேப்பர் ஒரு பண்ணி ஒரு பேப்பரை வச்சுருக்காங்க, பாலித்தீன் பேப்பர் மாதிரி. அதில் சுருட்டிட்டு அதுக்கு அடுத்தது கிஃப்ட் மாதிரி, கிஃப்ட் பேப்பர் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், இப்போ எடுப்பாங்க பாருங்கள். பாருங்கள், அந்த கிஃப்ட் பேப்பரு அதுக்காகவே செஞ்சுருக்காங்க. இது வந்து இவங்களாம் செஞ்சது கிஃப்ட் பேப்பரு. அவ்வளோ பாருங்கள், அதில் வச்சுட்டாங்க. அது உள்ளே போக மாட்டுது, அவ்வளோ அதிகமாக இருக்குது. மடித்து ஐம்பது ரூபாங்க. பாருங்கள், கிஃப்ட் பேப்பர்.